முழுக்க முழுக்க உங்க குடும்பம் சம்மந்தப்பட்டது, எல்லாமே உங்க விருப்பம்தான். இருந்தாலும் நான் பொண்ணை பெத்தவன், அவளோட வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது இல்லையா?
சொல்ல வேண்டிய விஷயத்த விவரமாகவே சொல்லுங்க.
நீங்க உயில் எழுதி வச்சிருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதுல
அதில்
அதுல கண்ணனுக்கு ஒரு மாதிரியாகவும் மற்ற பசங்களுக்கு ஒரு மாதிரியாகவும் பாகுபாட்டோட உயில் எழுதியிருக்கிறதா கேள்விப்பட்டேன். உங்க சம்பந்திங்கிற முறையில என் மாப்பிள்ளைக்கும் சரிபங்கு கொடுங்கன்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன். ஏன்னா என் மாப்பிள்ளைக்கு படிப்பும் இல்லை, சரியான வேலையும் இல்லை. நான் கேட்குற தப்பா இருந்தா மன்னிச்சிருங்க.
இந்த பாருங்க, நீங்கள் கேள்விப்பட்டது உண்மைதான். ஆனால் ஷியாமை கைவிட்டுற மாட்டோம், பயப்படாதங்கோ.
கைவிடுறதுக்காக இல்லை, தோளுக்கு மேலே வளர்ந்துட்டாலே எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட கருத்து, ஒரு விருப்பம் எல்லாம் இருக்கும். சுயமாகவே எல்லாம் செய்யணும்னு நினைப்பாங்க. குடும்பத்தில் தனக்குன்னு கிடைக்க வேண்டிய மரியாதை, உரிமை எல்லாம் தனக்கும் கிடைக்கணும்னு ஒரு விருப்பம் அவங்களுக்கு இருக்கும் இல்லையா? அதனால தான் இந்த உயிலால உங்க குடும்பத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சார், நீங்கள் பயப்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் நடக்காது. ஏன்னா எங்களை கட்டி போட்டிருக்கிறது பாசம் தானே தவிர பணம் கிடையாது.
இதெல்லாம் கேட்கறதுக்கும் பேசுறதுக்கும் நல்லா இருக்கும். ஆனால் பணத்தை முன்னால எல்லாம் அடிபட்டு போயிடும். ஏன் பணம் கைக்கு வந்ததுக்கப்புறம் நீங்களே மாறலாம் இல்லையா?
சார், உங்கள் பொண்ணோட வாழ்க்கை அந்த உயிலால் பாதிக்கும்னா அந்த உயிலையை நான் எரிச்சு போட்டுருவேன். இது வெறும் வார்த்தை இல்லை, எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த தைரியம்.
நான் என்ன சொல்றேன்னா,
இந்த பாருங்கோ, ஷியாம் உங்காத்துக்கு மாப்பிள்ளையா வரத்துக்கு முன்னாடி அவன் என்னோட பிள்ளை. சொத்தை எழுதின எழுத்துல வேணா பேதம் இருக்கலாம், ஆனால் என்னோட எண்ணத்தில் பேதம் கிடையாது. சார், நீங்கள் பொண்ணை கொடுத்துருக்கிறது சுந்தரம் ஃபேமிலி இல்லை சார். யாரையும் பிரித்து பார்க்காம எல்லாரையும் சரிசமமாக பார்க்கறதே எங்கள் குடும்பத்தோட வழக்கம். இன்னும் சொல்ல போனா என் பிள்ளை, சாரி, உங்கள் மாப்பிள்ளைக்கு பொறுப்போ சொத்தை ஹேண்டில் பண்ணுற வயசோ இன்னும் வரல. அதனால தான் கண்ணை எல்லாத்தையும் பொறுப்பாக பார்த்துப்பான்னு அவன் பேரில் எழுதி வச்சிருக்கேன். இந்த உயிலுக்கு உயிர் வரணும்னா ஏன் உயிர் போகணும்? சொத்துக்காக சண்டை போடணும்னு நினைச்சேன்னா நான் செத்து போனதுக்கப்புறம் வந்து போடுங்க.
அப்பா, என்ன இது பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு? சார், உங்கள் பயம் கவலையெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் நீங்கள் பயப்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் நடக்காது, தைரியமாக இருங்கோ.
கண்ணன், என்னை தப்பா எடுத்துக்காதீங்க. ஏதோ என் மனசில் இருக்க ஒரு ஆதங்கம் உங்களை கேட்கணும்னு தோணித்து கேட்டுட்டேன். என் மனசில் ஏற்பட்ட சந்தேகமெல்லாம் இப்போ தெளிவாயிடுச்சு சார்.
சந்தேகமெல்லாம் தீர்ந்து போயிடுத்தோ இல்லையோ?
சந்தோஷமே உண்டாயிடுச்சு சார்.
சரி, சந்தோஷம்.
நான் வரட்டுமா? நமஸ்காரம். வரேன் கண்ணன்.
ஆ கண்ணன், ஏதோ என் மனசில் ஒரு சந்தேகம் தோணித்து அதான் அப்பாட்ட வந்து கேட்டேன். எதையும் தப்பாக எடுத்துக்க வேண்டான்னு நீங்கள் தான் அப்பாட்ட சொல்லணும்.
சரி சார், சொல்லிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வரட்டுமா கண்ணன்?
சரி.
மாமா வாங்க, எப்படி இருக்கேள்?
நன்னா இருக்கேன்.
ஆ இருங்க, வச்சுட்டு வந்துடுறேன்.
உள்ள சொன்னது சரிதானே? சுந்தர சார் ஃபேமிலியில் பாகுபாடே கிடையாது.
ஹலோ, சொல்லுங்க, என்ன விஷயம்? கடையில் நிறைய வேலை இருக்கு, அவசியமாக வரணுமா? சரி, பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன். ராமகிருஷ்ணன், இதோ பக்கத்தில் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ
அப்பா கேட்டாருன்னா இப்போ வந்துடுறேன்னு சொல்லுங்கள்.
எங்கே போயிருக்கீங்கன்னு கேட்டால் என்ன சொல்கிறது?
இதோ பக்கத்துலன்னு சொல்லுங்கள்.
அப்படி சொன்னால் புரிஞ்சிடுமா அவருக்கு? புரிஞ்சிடும் போல இது.
ஹலோ,
ஹலோ, நான் தான் ராம்கி பேசுகிறேன்.
சொல்லுங்கண்ணே.
இப்போ நான் விஷயம் சொல்லுவேன், கேட்டால் ஆடி போடுவேன் நீ.
அண்ணே, நான் சொல்றது கரெக்டான்னு பாருங்க. இப்போ கண்ணனுக்கு ஃபோன் வந்தது, அவர் பேசினாரு, அவசர அவசரமா வெளியில போனாரு, கரெக்டா?
என்னப்பா இது, பக்கத்துல இருந்து வேவு பார்க்குற நான் சொன்னால் ஓகே, எங்கேயோ இருந்து இவ்வளோ கரெக்டாக சொல்கிற நீ.
<laughs> ஃபோன் பண்ணதே நான் தான்.
என்னப்பா நீ நீ தான் கண்ணனுக்கு ஃபோன் பண்ணுற விஷயத்த முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா நான் யாரோ கண்ணனுக்கு ஃபோன் பண்ணாங்கன்னு நினச்சி உனக்கு ஃபோன் பண்ணிருக்க மாட்டேன்ல. இப்போ யாரோ ஒருத்தன் கண்ணனுக்கு ஃபோன் பண்ண நினச்சி நான் கண்ணனை ஃபாலோ பண்ணி போய் தான் வச்சுக்கோ, என் கதி என்ன ஆகுறது?
என்ன ஆயிருக்கும்? உங்களுக்கு வேலை போயிருக்கும், என் வேலை கெட்டு போயிருக்கும்.
ஆ
அண்ணே, இந்த பாருங்க, நான் சொல்றத மட்டும் செய்யுங்க. நீங்க யாரையும் ஃபாலோ பண்ண வேண்டாம். கடையில் என்ன நடக்குதோ அதை மட்டும் பார்த்து எனக்கு சொல்லுங்க, போதுமா? வைங்க ஃபோனை.
எல்லாம் என் நேரம், காலத்தின் கட்டாயம். இரு, ஒரு பத்து பவுன் வரட்டும், சொல்லாமல் விட்டுறேன். அப்போ என் வழிக்கு வருவே நீ.
அரவிந்த் சார்,
வாங்க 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 வாங்க. சொன்னபடி கரெக்டாக வந்துட்டீங்க, வெரி பங்க்சுவல்.
அவசர வேலைன்னு சொன்னீங்களே.
இதை கொடுக்க தான். இந்தாங்க,
என்ன இது?
ஓப்பன் பண்ணி பாருங்க.
யாருக்கு?
கே ஃபார் கண்ணன், உங்களுக்கு தான்.
எனக்கு எதுக்கு சார்?
உங்கள் பத்து விரலுக்கும் பத்து மோதிரம் போடலாம். நான் கேட்ட உடனே எங்கள் அண்ணனுக்கு வேலை கொடுத்தீங்கல்ல, this is just a token of love compliment. இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டு உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்னு கூட வச்சுக்கலாம்.
பொதுவாகவே எனக்கு கிஃப்ட் வாங்குறதெல்லாம் பிடிக்காது. அதுவும் இந்த விஷயத்துக்கு வேண்டாம் சார். ப்ளீஸ் ப்ளீஸ் வச்சுக்கோங்க.
ஏ, இதில் என்ன இருக்குது மிஸ்டர் கண்ணன்? நீங்கள் ஒரு ஹெல்ப் பண்ணீங்க, just an expression of gratitude, அவ்வளோதான்.
செஞ்ச உதவிக்கு பிரதி உபகாரம் எதிர்பார்க்கறது எனக்கு பிடிக்காது. ப்ளீஸ் இதை நீங்களே வச்சுங்க.
அப்போது நான் கொடுத்தா நீங்கள் வாங்க மாட்டீங்கல்ல?
அப்படி இல்லை, அது
சரி, நான் கொடுக்கல, உங்களுக்கு வேண்டியவங்க, ரொம்ப வேண்டியவங்க கொடுத்தா என்ன செய்வீங்க?
எனக்கு வேண்டியவங்கன்னா யார் சார்?
உங்களுக்கு வேண்டியவங்கன்னா ருக்மணி தான். ருக்கு தான் அதை வாங்கினாங்க.
ருக்கு வாங்கினதை நீங்கள் ஏன் சார் கொடுக்குறீங்க?
சந்தேகப்படுறீங்களா? ருக்மணி என்னை முழுசாக நம்புறாங்க, உங்களுக்கு என் மேலே நம்பிக்கை இல்லைல்ல?
அப்படி இல்லை சார், அது ருக்கு தான் கையாலேயே கொடுத்துருக்கலாமே, அதுக்கு தான் சொன்னேன்.
ஆமா, நானே நேர்ல குடுக்கலான்னு தான் இருந்தேன். ஆசைப்பட்டேன், முடியலையே. இப்பெல்லாம் நீங்க என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிறேன், என்ன அவாய்ட் பண்றேன். அதனால தான் அந்த மோதிரத்தை அரவிந்த் சார் கிட்ட கொடுத்து உங்ககிட்ட கொடுக்க சொன்னேன்.
சார், என்னோட குடும்ப பிரச்சனையால் யார் கூடயும் என்னால் சிரித்து சந்தோஷமாக பேசி பழக முடியல சார்.
சார், உங்கள் குடும்ப பிரச்சனை வேற, அவங்க ஆசைப்படுறது வேற. இதை நீங்கள் போடுங்க ப்ளீஸ்.
ப்ளீஸ் இந்த விஷயத்தில் என்னை கம்பேர் பண்ணாதீங்க. நான் வரேன்.
கண்ணன் சார் ப்ளீஸ் இதை கேளுங்க. என்ன இவரு
இல்ல சார், அவர் அந்த மோதிரத்தை போட்டு காட்டி கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் நல்லா இருக்கு ருக்குன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாம போறாரு பாருங்க. அதான் என் மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
சொல்லியிருக்கலாம், ஆனால் நீங்கள் அவரை பற்றி தப்பாக நினைக்காதீங்க. க கண்ணன் கொஞ்சம் ஃபேமிலி ஓரியன்ட். உங்கள் குடும்பத்தில் ஒரு சின்ன ப்ராப்ளம் வந்த உடனே கொஞ்சம் மனசு உடஞ்சி போயிட்டாரு, மூட் அவுட் ஆயிட்டாரு. அதனால தான்
அவர் முடிஞ்சு போன பிரச்சனையை பத்தியே கவலைப்பட்டு இருக்கார். ஆனா நான் அவரை பத்தியே நினைச்சுட்டு இருக்கேன். என்னை பத்தி கொஞ்சமாவது கவலைப்பட்டாரான்னு பாத்தீங்களா?
இதான் பொம்பளைங்க எல்லார்கிட்டையும் இருக்கிற காமன் ப்ராப்ளம். நீங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் போட்டு உடச்சிடுவீங்க, ஆனால் ஆம்பளைங்க அப்படி இல்லை, உள்ளே வச்சுட்டு இருப்பாங்க. இப்போது அந்த மோதிரத்தை வாங்கிக்கலன்னா என்ன, இன்னொரு நாள் வாங்கி போட்டுக்க போறாரு. நீங்கள் வாங்கியிருக்கவே கூடாதுன்னு சொன்னாரா?
அரவிந்த் சார், கண்ணன் என்ன புரிஞ்சுட்டு இருக்கிறத விட நீங்க என்ன நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன். நீங்க அப்பப்ப கொடுக்குற தைரியத்துல தான் என் காதல் கை கொடுன்ற நம்பிக்கையே எனக்கு வருது. நான் வரேன் அரவிந்த் சார்.
இது மோதிரம்.
இது உங்ககிட்டயே இருக்கட்டும்.
ருக்மணி, நீ அன்னைக்கு கண்ணனுக்காக வாங்கின அந்த கூலிங் கிளாஸ், இப்போ வாங்கியிருக்கிற இந்த மோதிரம் எல்லாமே என்கிட்ட வந்துருச்சு. நீ ஒரு நாள் என்கிட்ட வருவ நிச்சயம்.
ராஜா, போன வருஷம் எங்கள் ஆஃபீஸில் இன்சென்டிவ் கொடுத்தாங்க. அதை வச்சு போரூரில் எங்கள் அம்மாவுக்கு டபுள் பெட்ரூமில் ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்கி கொடுத்துட்டேன். வீட்டில் இருக்கிற ஒரு காரை நான் எடுத்துகிட்டு போயிருந்தனால என் ஒய்ஃப் ஆஃபீஸ் போக ரொம்ப சிரமப்பட்டா. அதனால் அவளுக்கு ஒரு டூ வீலர் ஒன்று வாங்கி கொடுத்துட்டேன். ராஜா, காலேஜில் படிக்கும்போது நான் எப்படிலாம் கிண்டல் பண்ணுவீங்க, இப்போ சாதிச்சேனா இல்லையா? என்னடா நான் மாட்டில் பேசிகிட்டு இருக்கேன், நீ அமைதியாக இருக்க, நீ இன்னும் மாறவே இல்லையா? ராஜா, வந்ததில் நான் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன், நீ பேசாமே இருக்க. ஏதா ப்ராப்ளமா உனக்கு? வீட்டில் ப்ராப்ளம் வரதுக்கு சான்சஸ் இல்லை, ஏன்னா நீ வீட்டுக்கு ஒரே பையன், செல்லம். ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனையா?
வேலை இருந்தால் தானே பிரச்சனை வரத்துக்கு. எனக்கு வேலை போயிடுச்சுடா.
என்னது வேலை போயிடுச்சா? என்னடா சொல்கிற?
பத்து நாள் ஆச்சு.
உனக்கு தான் சென்ட்ரல் நல்ல பேராச்சேடா. கூடிய சீக்கிரம் ப்ரொமோஷன் வேறு கிடைக்க போகணும்னு சொன்ன, அப்புறம் எப்படா வேலை போச்சு?
நினைக்கிறதெல்லாம் நடக்கிறதா இருந்தா நல்லா தான் இருக்கும்.
என்ன நடந்ததுன்னு சொல்லுடா.
என் பிரதர் இல்லா ஷாம் இருக்கான்ல, அவனால தான் பிரச்சனையே.
அடப்பாவி, இவ்வளோ கேர்லெஸ் ஆவாடா இருக்கிறது. சரி விடு, லீகலாக எந்த ஆக்ஷனும் எடுக்காம விட்டாங்களே, அதுவே பெரிய விஷயம். வேற வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணியா இல்லையா?
வேலை போனதுலேருந்தே நான் பண்ணிட்டு இருக்கிற ஒரே வேலை வேலை தேடுறது தான்டா. ரெண்டு மூணு இடத்துக்கு போய் பார்த்தேன், யாருமே பாசிட்டிவாக பதில் சொல்லலை. பத்து நாளாக ரோடு ரோடாக சுற்றிக்கிட்டு இருக்கேன். தனியாக வேலை இல்லாமல் இருக்க சுத்தமாக முடியலடா. தெரிஞ்ச யார்கிட்டயாவது வேலை இருந்தால் சொல்டா.
இந்தா, இவர் பேர் கதிரவேல், நுங்கம்பாக்கத்தில் இன்ஸ்டியூட் வச்சிருக்காரு. எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு. ஃபோனில் நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறேன், நீ நேரில் போய் பாரு, உனக்கு அவர் கண்டிப்பாக வேலை கொடுப்பாரு.
ரொம்ப தேங்க்ஸ்டா.
ராஜா, ஒரே ஒரு விஷயம், நடந்தது எதையும் அவர்கிட்ட சொல்ல வேணாம்.
ம், ஏ
சொல்லாதன்னு சொல்கிறான்ல,
சரிடா, ரொம்ப தேங்க்ஸ்டா.
நாளைக்கே போய் நிற்பாரு, என்னங்கிறத எனக்கு இன்ஃபார்ம் பண்ணு.
ஓகே ஓகேடா.
ஓகே?
ஏங்க, வேலை விஷயமா போயிருந்தீங்களே, என்னாச்சு?
ம், என் ஃப்ரெண்டு ஒருத்தன் எம்என்சியில் ஒர்க் பண்ணுறான். அவன்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன், கூடிய சீக்கிரம் வேலை கிடைக்கும்னு சொல்கிறான். பார்க்கலாம்.
கூடிய சீக்கிரம்னா எப்பன்னு சொன்னாரா?
கோதை, வேலை விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் தான் நல்ல பொசிஷனில் போய் உட்கார முடியும்.
உங்களுக்கு நல்ல வேலை சீக்கிரமா கிடைக்கணும்னு பெருமாள் கிட்ட அங்க பிரதட்சணம் பண்றதா வேண்டின்னு இருக்கேன்.
ஓ, நம்ம மேட்ரு பெருமாள் வரைக்கும் போயிடுதா?
எனக்கு அவர் மேல நம்பிக்கை இருக்கு.
என் மேலே இல்லையா?
சி போங்க.
ஏய்,
சரி சரி, கை கால் அலம்பின்னு வாங்க, சாப்பிடலாம்.
அம்மாடி, ராஜாவை கூப்பிட்டியா சாப்பிட்றதுக்கு?
ம், கூப்பிட்டாச்சுமா.
அதை எடுத்துவே. ஏன்னா நீங்க சாப்பிட வரல?
ஆ, இதோ வந்துட்டேன்.
அதை எடுமா, உட்காருங்கோ.
ஏம்மா கோதை, ராஜா ஏதாவது சொன்னானா?
அவரோட ஃப்ரெண்டு கம்பெனில வேலை கிடைச்சிரும்னு சொன்னாருப்பா.
போரும் போறோம், எப்படியோ எல்லாம் நல்லபடியா நடந்தா சந்தோஷம்தான்.
வாடா ராஜா, உட்கார்.
என்னம்மா அது, வெறும் ரசமும் சுட்டாப்பழமும் வச்சிருக்கீங்க? என்னம்மா அமைதியாயிட்டீங்க?
அது வந்து காலையில காய்கறிக்காரன் வரலப்பா, அதான்.
சரி, காய்கறிக்காரன் வரலன்னா நாம காய்கறி கடைக்கு போக வேண்டியதானே? இதுல என்ன கன்ஃபியூஷன்? என்ன கோதை, என்னாச்சு உங்களுக்கு?
இத பாருங்க, ஒரு நாளைக்கு ரசமும் சுட்டாப்பழமும் சாப்பிட்டா ஒன்னும் தப்பு இல்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற அளவுக்கு என்ன ஆயிடுத்து?
சரி விடுறா ராஜா, ரசம் சுட்டு அப்பளம் இந்த காம்பினேஷன் கூட பிரமாதமா தான்டா இருக்கும்.
சுட்ட அப்பளமும் ரசமும் நல்ல காம்பினேஷன் தான்ப்பா. ஆனா சிக்கனமும் குழந்தையோட ஆரோக்கியமும் நல்ல காம்பினேஷன் எனக்கு படல. நான் என்ன வடை பாயசமா கேட்டேன்? வெறும் காய்கறி தானே கேட்டேன்.
இப்ப இருக்கிற நிலைமையில கூட்டு கறிகாயின்னு வகை வகையா சமைச்சு சாப்பிட முடியுமா? வருமானம் இல்லாத நேரத்துல கொஞ்சம் சிக்கனமா இருக்கணும் இல்லையா?
அப்போ வேலை போயிட்டா உடனடியா சிக்கனத்தை கடைப்பிடிக்கணும் இல்ல? போயிருக்கிறது என்னுடைய வேலை மட்டும்தான், மீதியெல்லாம் அப்படியே பத்திரமா இருக்கு. ரொம்ப புத்திசாலித்தனமா பிளான் பண்றதா நினைச்சுக்கிட்டு முட்டாள்தனமான முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது, புரியுதா?
இனிமே மாசமான சம்பளம் வராதுன்னு முடிவே பண்ணிட்டீங்களா? என்னுடைய பேங்க் பேலன்ஸ், பிஎஃப், கிராஜுவிட்டி இது மட்டுமே இன்னும் ஆறு மாசத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு சாப்பாடு போடும். புரியுதா?
சரி, ஆறு மாசத்துக்குள்ள உங்களுக்கு வேலை கிடைக்கலனா என்ன பண்றது?
ஆறு மாசத்துல நான் ஒன்னும் செத்து போயிட மாட்டேன்.
ராஜா,
அப்படியே செத்து போனா கூட இன்சூரன்ஸ் பணம் வரும். குடும்பத்தோட நாலஞ்சு வருஷத்துக்கு நிம்மதியா சாப்பிடலாம்.
ஏங்க ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? அம்மா பாருங்கம்மா எப்படி எல்லாம் பேசுறாரு.
என்னடா என்னடா நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? பொம்மநாட்டிகள் வர வருமானத்தை வச்சுட்டு குடும்பத்தை எப்படியாவது நடத்தலாம்னு நினைச்சிட்டு இருந்தா செத்துருவேன் அது இதுன்னு சொல்லி பயமுறுத்துறேடா.
பின்ன என்னப்பா, எனக்கு கை காலெல்லாம் நல்லா தானே இருக்கு. இந்த வேலை போனா எனக்கு இன்னும் ஆயிரம் வேலை கிடைக்கும்பா. இன்னைக்கு மட்டும் இல்லப்பா, சாகுற வரைக்கும் என்னால சம்பாதிக்க முடியும். நான் ஆம்பளை, எனக்கு வாழ்க்கையில பணம் முக்கியம் இல்ல, என்னோட குழந்தை முக்கியம்பா.